எங்க போயிருப்பி என்னது ஐயப்பு சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

ஐயோ பகவான் சொல்லுங்க தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் அகில லோகத்துக்கும் படி அழைக்கிறேன் படி இழங்குல பசிக்குதா பகவான் படி இழந்திருக்க கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறேன் சென்றாலா பறந்துட்டேன் நிறுத்துங்கோ எதுக்கு நிறுத்துங்கோ ஒண்டி நிறுத்துங்கோ எதுக்கு இதுக்கு பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி போயிட்டு வாங்க பரமேஸ்வரா ஆஹா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க

திருட்டு பிள்ளைகளுக்கு <laughs> <Hello. laughs> <laughs> <son, Prakash>. <laughs> My Shan Anand. Ha. Excuse me. Are you from America? Uh yeah. Which part? Oh, I'm from, uh, no, he's born in America cuz it's, it's the place where. Uh, What's your qualification? Oh uh, yeah, as a qualification, I fit make notes, basically it's be a qualification. Oh <laughs> uh, baby, in India is still far, doesn't make it still cities. நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலையை விட்டு தூக்குவேன் மிரட்டுறாரு ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னா நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார்

இந்த வியாபாரத்தை எவ்வளவு நாளா பண்ற எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம் ஏ பண்ணாட உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டா வியாபாரம் பண்ணானே நீயாவது ஒரு பஞ்சு மில்லு வச்சிர கூடாது குலத்தொழிலங்க விட முடியாது சரி நாலு நாளைக்கு முன்னால அமெரிக்கா வந்துன்னு சொல்லி ஒரு டக்கால்டி பார்ட்டி எஸ்கேப் ஆகிட்டான் அவன் இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் ஏறி போனத நீ பார்த்தியா யோ தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளவு தெரியுமா உனக்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க

நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பார்த்தியான்னு கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பாக்கல போனா போகலை இதைத்தான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்க்கதை பேசி வேஸ்ட் பண்ணிட்டே அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து ராண்டாண்டா டைம் குடுத்து இருக்காய் நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன நான் எப்போடா கண்டுபிடிக்கிறது கேட்டா தாத்த முட்டாய் கொஞ்சம்

இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பொண்ணமாயிடுவேன் இப்போ அப்படிதானா இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு என்ன பயிர் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல நீ வேஷம் போட்டா தான் இவனுக்கு கல்யாணம் அத நடக்கும் தப்பு இல்ல சரின்னு சொன்ன இத பாரு நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்குதான் சொல்லிட்டேன் சரியா

இரும்பதை தேன் சுந்தரா ஏடு கொண்டல வாடா கோவிந்தா கோவிந்தா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா

நீங்க மாப்பிளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க மூணு மாசத்துக்கு முன்னாள் என்ன பதினெண்டு கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு வலி இடுப்பு வலி புதுகு வலி

நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது சாப்பிடாத லேகம் கிடையாது முருங்காக்காய் மேலே ஏ படுத்துக்கிறீங்க ஒண்ணு பிரயோஜனம் இல்லைங்க பகல் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாட்டுவாங்க மொண்ட துணி போட்டுக்கிட்டு அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தர் தேட விட்டான அவன் பதினாறு வயசுல ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீலை எல்லாம் சொல்லி வேப்பே தெரியா இப்போ நான் அவனை எங்க தேடுவேன் எப்படி தேடுவேன்

போறா பெரிய ஆபஸ் பரியல கல்யாணம் பண்ணி வச்சு அக்கண்ண கூச்சுட்டு கூச்சுடாசை

பத்து வேலை தான் டைம் கொடுத்துருக்காரு அதுக்குள்ள அவரை பிடிக்க முடியாது போல இருக்கு இம்சம் குடுத்துட்டே இருக்காண்டாவ